அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் முன்ஜென்ம பாவங்கள் நீங்க இந்த ஒரு பொருள் போதும். இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லித்தரப்போகிறேன். நமது அத்துணை பேருக்கும் முற்பிறவி என்று கண்டிப்பாக ஒன்று உண்டு. ஏன்னா முற்பிறவியில் நாம் செய்த தீயவினை, நமது முன்னோர்கள் செய்த தீயவினையின் காரணமாக தீய கர்மா நம்மளை இந்த பிறவியில் பாடாப்படுத்துது. இதை தான் முன்ஜென்ம பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்ஜென்ம பாவங்கள் நீங்கள் இப்போ ஒரு சூட்சமம் சொல்லித்தரப்போகிறேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசியில் பிறந்த குழந்தைகள் மற்றும் வேலைக்கு போகிறவங்க மற்றும் பெண்களுக்கு சில சிக்கல்களும் காரிய தடைகளும் வர வாய்ப்புண்டு. நோய்வாய்ப்பட வாய்ப்புண்டு, விரய செலவுகள் வர வாய்ப்புண்டு. எனவே இந்த 7 ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பரிகார மகா யாகம் நடத்தப் போகின்றது. இந்த யாகத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் சனி ரக்ஷை பிரசாதமாக வழங்கப் போகிறேன். இந்த ரக்ஷையை உங்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது கையில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் கைப்பையில், உங்கள் வண்டி வாகனத்தில், அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினா கூட போதும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி பகவானின் அருளும் பாதுகாப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 29ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் ஒரு 3 பொருள் சொல்கிறேன். இந்த 3 பொருளில் ஏதாவது ஒரு பொருளை உங்கள் குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்கணும். அதுதான் சூட்சமம். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஆலயத்துக்கு அமாவாசை தினத்தில் இதை வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களது முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை நம்பிக்கையோடு செய்யணும். ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இதை செஞ்சீங்கன்னா போதுமானது. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு மணி வாங்கி கொடுக்கணும். அந்த மணி அமாவாசைக்கு முன்னரே வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நல்லா வணங்குங்க. குறைந்தபட்சம் ஒரு 3 நாள்னாவது பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதை அமாவாசை தினமன்று குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அல்லது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு உண்டியல் செஞ்சு கொடுக்கணும். உண்டியலை தயார் பண்ணி யார்கிட்டயாச்சும் கொடுத்து செய்ய சொல்லி கோவிலில் போய் கேளுங்க, எந்த அளவில் வேணும் அப்படின்னு உண்டியல் தயார் பண்ண சொல்லி அதை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் தானமாக உபயமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் முன்ஜென்ம பாவம் நீங்கும். அல்லது உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு விளக்கு வாங்கி கொடுக்கணும். அந்த விளக்கு முன்கூட்டியே வாங்கி பூஜையில் வச்சு வணங்கணும். விளக்கை ஏற்றி வணங்கக்கூடாது, பூஜையில் வைத்து வணங்கினா போதும். வணங்கிட்டு ஒரு 3 நாள் வணங்கிட்டு அதன் பிறகு குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு போய் அமாவாசை தினத்தை தானமாக கொடுக்கணும். இதை முயற்சி பண்ணி பாருங்க அன்பு சொந்தங்களே. நீங்கள் இந்த தானத்தை கொடுத்த அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை சந்திக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. விளக்கு, உண்டியல், மணி இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்றை உங்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு அமாவாசை தினத்தில் தானமாக தாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அருமையான அறிவிப்பு. முருகப்பெருமான் மீது அலாதி பக்தி கொண்ட பக்தர்களுக்கு மற்றும் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று ஏங்குபவர்களுக்கு ஓர் அறிவிப்பு. வருகின்ற 30/4/2025 அட்சய திருதியை முதல் நம்ம வாட்ஸ்அப் மூலமாக 11 நாள் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை அடியேன் நடத்த போறேன். அற்புதமான வேல், சக்தி வேல், ஞான வேல், இந்த வேலின் பரிபூரணமான சக்தியை உங்கள் குடும்பத்தார் பெற இந்த 11 நாளில் 21 சூட்சங்கள் சொல்லித்தர போறேன். இந்த அற்புதமான வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.